இது என்ன பழம் தெரியுதா? எத்தனை பேர் இதை ஈச்சம்பழம்னு நினச்சிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பேரீச்சம்பழம், நம்ம ஊரை சேர்ந்தது கிடையாது, அரபு நாடுகளை தாயகமாக கொண்டது. பேரிச்சம்பழம் அங்கே தான் விளையுது அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் இப்போது நம்ம ஊர்லேயுமே இது நிறைய இடங்களில் விளையுது. தருமபுரி மாவட்டத்தில், இன்னும் ஒரு சில மாவட்டங்கள்லாம் இதை விவசாயிகள் பயிரிட்டு இப்போ வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பழக்கடைகள்லையும் இது கிடைக்கிது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. நல்ல இனிப்பு சுவையோடு இருக்கும், நிறைய சத்துக்களும் நிறைஞ்சது. பொதுவாக வெளிநாடுகளில் மட்டுமே அது விளைஞ்சப்போ நமக்கு அது பதப்படுத்தப்பட்டு, எண்ணெய் சேர்க்கப்பட்டு, காய வச்சு உலர வைக்கப்பட்டது, இந்த மாதிரி தான் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஊர்லேருந்து மரத்தில் அப்படியே பறித்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம கைக்கு வருது. அதனால் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. இந்த காணொலி எதுக்காகனா, இந்த பழத்தை நான் போய் கடையில் வாங்கும்போது அந்த கடைக்காரர் அவரோட வேதனையை பகிர்ந்துக்கிட்டார். இதை பார்க்குற நிறைய பேர் இதை ஈச்சம்பழம்னு நினச்சிக்கிறாங்க, அதனால் வாங்க மாட்றாங்க அப்படின்னு சொன்னார். பார்த்தோன்னே ஈச்சம்பழம் மாதிரியே இந்த மாதிரி ஒரு சரமாக அப்படியே இருக்கா, அதனால் அவங்க ஈச்சம்பழம்னே நினச்சிக்கிட்டு வாங்க மாட்றாங்க அப்படின்னு சொன்னார். அவரோட வேதனை இதை பேரிச்சம்பழம்ன்றதை புரிஞ்சுக்க மாட்றாங்கன்றது. ஆனால் அதனால் எனக்கு வேற ஒரு வேதனை ஏற்பட்டுச்சு. ஈச்சம்பழம்ன்றது நம்ம நாட்டை தாயகமாக கொண்டது. நம்ம நாட்டில் ஏகப்பட்ட இடங்கள்ல நிறைய பெருகி இருந்த ஒரு மர வகை. எப்படி பனைமரம் இப்போ அழிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோமோ, அதே மாதிரி ஈச்ச மரங்க இனங்கள் முக்கால்வாசி அழிஞ்சு போச்சு. தலையீச்சன்காடு அப்படின்னு இங்கே ஒரு ஊர் இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த ஈச்சன்காடுன்ற பேர் கொண்ட அந்த ஊர்லேயே இப்போ ஈச்ச மரத்தை பார்க்கறது கஷ்டமாக போச்சு. அந்த அளவுக்கு ஈச்ச மரங்கள் அழிஞ்சு போச்சு. இதோட பேர் வித்தியாசம் என்ன அப்படின்னா, ரெண்டுமே கிட்டத்தட்ட ஈச்ச மரம் மாதிரியே தான் இருக்கும். இந்த பேரிச்ச மரமும் ஈச்ச மரமும் ஒரே மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த பேரிச்ச மரத்தோட அறிவியல் பேர் Phoenix dactylifera. நம்ம ஊர் ஈச்ச மரத்தோட அறிவியல் பேர் Phoenix sylvestris. இப்போ இந்த ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்னன்னா, நம்ம இந்த பழங்கள் நல்லா பெருசாக இருக்கு இல்லையா, அதனால தான் பேர் ஈச்சம்பழம் அப்படின்ட்டு இதுக்கு பேரே. நம்ம தமிழில் பேர் ஈச்சம்பழம், பெரிய ஈச்சம்பழம் அப்படின்னு தான் இதுக்கு பேரே வச்சிருக்காங்க. ஏன்னா பெருசாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நம்ம ஊர் ஈச்சம்பழம் இந்த அளவுக்கு பெருசாக இருக்காது, கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கும். அதுக்கு ஈச்சம்பழம்னு பேர், ஈச்ச மரம்னு பேர். அதை விட கொஞ்சம் குள்ள மரம் இருக்கும், சும்மா நம்ம இடுப்பு உயரத்துக்கு மட்டுமே வளரக்கூடிய ஒரு மரம் இருக்கும். அதோட பழங்கள் இன்னும் குட்டி குட்டியாக இருக்கும், கருப்பு கருப்பாக அது பழுக்கும், சிவப்பாக இருக்கும் காய் பார்க்க, ஆனால் கருப்பாக பழுக்கும். அதுக்கு சிற்றீச்சம் அப்படின்னு பேர். அந்த ரெண்டு மரத்தை பற்றி, நம்ம ஊரில் இருக்க அந்த ரெண்டு மரத்தை பற்றியும் நான் இன்னொரு காணொலியில் தெளிவாக பேசுகிறேன். ஆனால் அது இப்போ அழிஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு வகையாக மாறிட்டு. என்னோட கவலை என்னன்னா, பேரீச்சம்பழம்னு தெரிஞ்சால் இதை வாங்கியிருப்பாங்க, ஆனால் நம்ம ஊர் ஈச்சம்பழம்னு சொல்லி வாங்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது நம்ம ஊர் ஈச்சம்பழத்தோட மவுசு அந்தளவுக்கு குறைஞ்சி போச்சா அப்படின்றத என்னோட கவலையாக இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் ஈச்சம்பழத்தை தேடி அளக்கு எடுத்துக்கிட்டு, ஏன்னா அது ஏற முடியாது, நிறைய முட்கள் இருக்கும், ஏரியெல்லாம் பறிக்க முடியாது. அளக்கு எடுத்துக்கிட்டு போய் இழுத்து அதை பறித்து கோயில்கள் ஏதாவது திருவிழானா அதோட தோரணத்தை கட்டி, இன்னும் நம்ம பனை மரம் எப்படி பயன்படுதோ அதே மாதிரி பதநீர் இறக்கிறதுக்கு அது பயன்படும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பயன்பாடுகள் இருந்த நம்ம நாட்டில் இருந்த ஈச்ச மரத்துக்கு இப்போ இது ஈச்சம்பழமா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரிஜெக்ட் பண்ணி போகிற அளவுக்கு அது ஆகிப்போச்சு. அந்த மரத்தை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு அப்படின்றதான் வருத்தத்துக்குரியதாக இருக்குது. இந்த பேரிச்சம்பழத்தை நீங்கள் எங்கேயாவது பழக்கடையில் பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. நல்ல சத்துக்கள் நிறைந்த ஒரு பழம், சுவையும் அவ்வளோ அருமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. இதுலேயே சிவப்பு நிறத்துலையும் இருக்கும், மஞ்சள் நிறத்துலையும் நிறைய வகைகளுமே இருக்குது இதில். இது மஞ்சள் நிறம். ஆனால் நம்ம ஈச்ச மரத்தை எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஏதாவது பழங்கள் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சுவையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ பெருசாக இருக்காது, ஆனால் சுவை நல்லாவே இருக்கும். இப்போ எப்படி பனை மரத்தோட விதைகளை பரப்பி வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோமோ அதே மாதிரி ஈச்ச மரத்தோட விதைகளையுமே பரப்பி தமிழ்நாடு முழுக்க பரவலாக அதை மறுபடியும் கொண்டு வரணுன்றதான் என்னோட எண்ணம்.